இன்றைக்கி நம்ம என்ன இதில் பேச போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி சிஓஏ கிளாஸ் ப்ராக்டிக்கலுக்கு முதல்ல என்கிட்ட நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறதுக்கு நான் இப்போ இந்த வீடியோ மூலமாக ஆன்சர் சொல்லலான் இருக்கேன். இந்த லைவில் ஜாயின் பண்ணுறவங்க லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ என்கிட்ட வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, மேம் நான் ஆல்ரெடி டைப்ரைட்டிங் லோயர் ஹையர் முடிச்சிட்டேன், ஆனால் டைப்ரைட்டிங் எக்ஸாம் நடக்காதாமே அப்படின்னு கேட்குறாங்க. என்னோடய சர்டிஃபிகேட் செல்லுபடி ஆகுமா அப்படின்னு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறாங்க. கண்டிப்பாக செல்லும்பா, நீங்கள் அதை பற்றி எதுவுமே பயப்பட தேவையில்லை, கண்டிப்பாக செல்லும். நீ படித்து கஷ்டப்பட்டு 2 வருஷமாக டைப் பண்ணி எக்ஸாம் அட்டன் பண்ணி பாஸ் பண்ணி கவர்மெண்ட் சைடில் உள்ள தொழில்நுட்ப கல்வி இயக்ககத்தால் வரவழைக்கப்பட்டு பெறப்பட்ட சர்டிஃபிகேட் தான் அது. அதனால் நிச்சயமாக செல்லுபடியாகும். அடுத்து டைப்ரைட்டிங் எக்ஸாமு நடக்காதாமே அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக நடக்கும். ஒன்லி ஆர்டர் மட்டும்தான், எக்ஸாம் பேட்டர்ன் மட்டும்தான் மாறுது. டைப்ரைட்டிங் எக்ஸாமே நடக்காதுன்னெலாம் கிடையாது. டைப்ரைட்டிங் எக்ஸாம் கண்டிப்பாக நடக்கும். அதை வந்து நம்மளுக்கு இப்போ மெஷினில் நம்ம டைப் பண்ணுறோம் இல்லையா, அதை வந்து கம்ப்யூட்டரில் டைப் பண்ணி எக்ஸாம் மாற்றுற மாதிரி பேட்டர்ன் மட்டும் மாற்றுறாங்கப்பா. எக்ஸாமோட பேட்டர்ன் மட்டும் மாறுது. அதுவுமே 2017 வரைக்கும் நம்மளோட டைப்ரைட்டிங் மெஷினில் எக்ஸாம் நடக்கும்னு தான் நம்மளுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. இப்போது வந்த தகவல் படி என்ன அப்படின்னா, டைப்ரைட்டிங் எக்ஸாம் இந்த முறை இந்த நம்மளுக்கு இப்போது பிப்ரவரி எக்ஸாம் வருது இல்லையா, அதில் கம்ப்யூட்டர்லையும் டைப்ரைட்டிங் எக்ஸாம் நடக்கும், அது போக மெஷின்லையும் டைப்ரைட்டிங் எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இப்போ இந்த முறையே வந்து கம்ப்யூட்டரில் எக்ஸாமை வந்து நாங்கள் வந்து நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸோட விருப்பம், அவங்க வந்து கம்ப்யூட்டரில் எக்ஸாம் அட்டன் பண்ணுறதுனாலும் டைப்ரைட்டிங் எக்ஸாம் அட்டன் பண்ணலாம், இல்லை மெஷினில் அட்டன் பண்ணுறதுனாலும் பண்ணலாம் அப்படின்னு இந்த தடவை கொண்டு வந்திருக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு முறையானதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஓகே, எது எப்படி இருந்தாலும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பயப்பட வேணாம், உங்கள் சர்டிஃபிகேட் செல்லும். நீங்கள் இனி கம்ப்யூட்டரில் எக்ஸாம் நடந்தாலும் அதில் அட்டன் பண்ண தேவையில்லை. இந்த சான்றிதழ், இந்த சர்டிஃபிகேட்டே உங்களுக்கு போதும். ஏற்கனவே நான் டைப்ரைட்டிங் முடிச்சிருக்கேங்கிறவங்க இனி கம்ப்யூட்டரில் நான் டைப் பண்ணணுமா, திருப்பி நான் எக்ஸாம் அட்டன் பண்ணணுமா அப்படின்னா கிடையாது. நீங்கள் ஆல்ரெடி முடித்தவங்களுக்கு டைப்ரைட்டிங்கில் எக்ஸாம் இனிமேல் அட்டன் பண்ண கம்ப்யூட்டரில் அட்டன் பண்ண தேவையில்லைப்பா. சிஓஏ முடிக்காதவங்க சிஓஏ முடிச்சுக்கோங்க. சிஓஏ பண்ணணும், அது வேறு. சிஓஏ எக்ஸாமுங்கிறது வேறு, டைப்ரைட்டிங் எக்ஸாமுங்கிறது வேறு. இப்போ சிஓஏ கோர்ஸ்லையுமே நிறைய பேர் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட டிகிரி கோர்சஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு வந்து நிறைய டிகிரி கோர்சஸ்க்கு வந்து சிஓஏ அட்டன் பண்ண தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து என்னென்ன கோர்ஸ்னு நம்ம அடுத்து பார்க்கலாம். இந்த டிசிஏ, நான் டிசிஏ முடிச்சிருக்கேன், பிசிசி முடிச்சிருக்கேன், நான் எனக்கெலாம் வேணாம்ல அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க வந்து சிஓஏ கோர்ஸ் பண்ணணும். அப்புறம் என்னென்னா நிறைய பேர் சிஓஏ டைப்ரைட்டிங் ஒரே எக்ஸாமாமே, இனிமே டைப்ரைட்டிங்கே இல்லையாமேன்னு கேட்குறாங்க. அது அப்படி கிடையாது. சிஓஏ எக்ஸாமுங்கிறது வேறு, டைப்ரைட்டிங் எக்ஸாமுங்கிறது வேறு. ரெண்டுமே கம்ப்யூட்டருக்கு மாறினாலுமே, டைப்ரைட்டிங் எக்ஸாம் கம்ப்யூட்டரில் காண்டக்ட் பண்ணாலுமே, டைப்ரைட்டிங் எக்ஸாம் கம்ப்யூட்டரில் காண்டக்ட் பண்ணாலுமே அந்த எக்ஸாம் டைப்ரைட்டிங் எக்ஸாம்னு தனியாக, சிஓஏ எக்ஸாம் தனியாக நடக்கும். சிஓஏ எக்ஸாமில் வந்து டைப்பிங் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கிறாங்க. இங்கிலீஷ்க்கும் தமிழுக்கும் 50-50 மார்க்ஸ்ன்னு சொல்லிட்டு சிஓஏ எக்ஸாமில் டைப்பிங்கும் இருக்குது. பட் டைப்ரைட்டிங் எக்ஸாமுங்கிறது தனியாக நடக்கும், சிஓஏ எக்ஸாமுங்கிறது தனியாக நடக்கும். ஓகே, உங்கள் கேள்விக்கெலாம் ஓரளவுக்கு பதில் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றிப்பா. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கங்க, சொல்லுங்கள். மறக்காமல் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. அடுத்து நம்ம கிளாஸ்க்குள்ளே போகலாம். நேற்று ஆல்ரெடி வந்து 11ல் சி ப்ராக்டிக்கல் கண்டக்ட் பண்ணியிருந்தோம் கோர்ஸு. அதை வந்து பார்க்காதவங்க எல்லாரும் பார்த்துக்கோங்க. 11ல் C maths calculation, creating simple statement for maths calculation நம்ம சொல்லி கொடுத்தோம்ப்பா, அதை பார்த்துக்கோங்க. இன்னைக்கு BULLETS AND NUMBERING மட்டும் பார்த்துடலாம். கிரியேட்டிங் BULLETS AND NUMBERING அது மட்டும் பார்த்துடலாம். இப்போ BULLETS AND NUMBERING எப்படி அப்ளை பண்ணுறது? Microsoft Office Word document open பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம ஹோம் டேபில் பேராகிராஃப் குரூப்பில் இங்கே BULLETS இருக்குன்னு நம்ம பார்த்துருக்கோம் ஆல்ரெடி. ஓகே, இதை எப்படி வந்து நம்ம அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் வந்துட்டு இப்போ இந்த இதில் புல்லட்ஸில் போயிட்டு ஒரு புல்லட்ஸை வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இதை செலக்ட் பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து ஃப்ரூட்ஸ் அப்படின்னு அடிக்கிறேன். கேப்ஸ் லாக் பண்ணிக்கலாம்.
இப்போ என்டர் கொடுக்கும்போது தானாக அடுத்த புல்லட் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். நம்மளோட இந்த கிளாஸை கவனிக்காதவங்க, லைவ் கிளாஸ் கவனிக்காதவங்க அடுத்து தொடர்ந்து வீடியோவை ஃபாலோ பண்ணி கவனிச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. இப்போது வெஜிடபிள்ஸ்னு டைப் பண்ணலாம். இப்போ என்டர் கொடுக்கும்போது தானாக வந்து அடுத்த BULLETS வந்து வந்துடும். அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸு, இப்போ நம்ம டிரான்ஸ்போர்ட்னு அடிச்சுக்கலாம். டிரான்ஸ்போர்ட். அடுத்து ஏதாவது சொல்லுங்கள். டாய்ஸ், டாய்ஸ் வேண்டாம். ஓகே, இப்போ இதுலையே வந்து நம்ம சப்பா கொடுக்கும்போது எப்படி BULLETS ஆட் பண்ணிக்கிறது. இப்போ நல்லா கவனிங்க. இப்போ நான் என்டர் கொடுக்குறேன். என்டர் கொடுத்துட்டு பேக் ஸ்பேஸ் கொடுத்து டெலீட் பண்ணிட்டேன். ஓகேவா? அடுத்து அப்படியே டேப் கொடுத்துக்கோங்க. டேப் கொடுத்துட்டு இப்போ போய் நம்ம வேறு புல்லட்ஸை நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். இப்போ நான் இந்த புல்லட்ஸை செலக்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம ஃப்ரூட்ஸில் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் வந்து இங்கே டைப் பண்ணிக்கலாம். ஆப்பிள். இப்போ டைப் பண்ணும்போது தானாக அடுத்த BULLETS வரும். இப்போ நம்மளுக்கு வந்து இது வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி காமிக்கும் போது நீட்டாக இருக்கும் நம்மளோட டாக்குமெண்ட்ஸ்லாம். இப்போ apple, banana, grapes, next mango. Okay, next இதே மாதிரி இங்கே வெஜிடபிள்ஸ் கிட்ட வச்சுட்டு நான் என்ட்ரு கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், பேக் ஸ்பேஸ் கொடுத்து டெலீட் பண்ணிவிட்டு டேப் கொடுக்குறேன். டேப் கொடுத்துட்டு இப்போ போய் ஒரு புல்லட்டை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதை செலக்ட் பண்ணிக்கலாம். இங்கே வச்சுக்கிட்டே இப்போ வெஜிடபிள்ஸில் நம்மளுக்கு என்னென்ன போடுறோமோ அதை டைப் பண்ணிக்கலாம். கேரட், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பீன்ஸு, வேறு என்ன காய், கேரட், பீட்ரூட், பீன்ஸ், ட்ரம்ஸ்டிக். ஓகே, அதே மாதிரியே நம்ம இங்கே வச்சுட்டு டிரான்ஸ்போர்ட் என்டர் கொடுங்க. பேக் ஸ்பேஸ் கொடுத்து டெலீட் பண்ணி டேப் கொடுத்துருங்க. டேப் கொடுத்துட்டு இங்கேருந்து ஒரு புல்லட்டை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு இப்போது இங்கே டிரான்ஸ்போர்ட்டில் நம்ம என்னென்ன அடிக்கணுமோ அதை நம்ம டைப் பண்ணிக்கலாம். வேனு, காரு, லாரி, சரி, இந்த மாதிரி நம்ம டைப் பண்ணி நம்ம எப்படி BULLETS AND NUMBERING apply பண்ணுறது. இப்போ பாருங்கள், இந்த இடத்துல வச்சுட்டு நம்ம நம்பர்ஸ்குள்ளே போயிட்டு நம்பர்ஸை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம புல்லட்ஸ்க்கு பதிலாக இங்கே நம்பர்ஸும் கொடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த இடத்துலையும் நம்ம நம்பர்ஸாக செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்பர்ஸ் இல்லை அப்படின்னா ரோமன் லெட்டர் கொடுக்கணுன்னாலும் இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணி கொடுத்துக்கலாம். ஓகே, இங்கே கேரட் இந்த இடத்துல நம்ம வேறு மாதிரி ஏதாவது புல்லட்ஸோ நம்பரிங்கோ கொடுத்துக்கலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம அது வேண்டாம், ஏபிசி இங்கே கொடுத்தாச்சு. அதே மாதிரி இந்த இடத்துல ஸ்மால் லெட்டர் ஏபிசி நம்ம அப்ளை பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி கொடுத்துக்கலாம். இவ்வளோதான் BULLETS AND NUMBERING இந்த மாதிரி ஈஸியாக நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். சின்ன சின்ன வேர்ட்ஸ்க்கு தான் நான் இப்போ வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணி காமிச்சிருக்கேன். இதே இது நீங்கள் பெரிய டாக்குமெண்ட், இப்போ நம்ம இப்போ டாக்குமெண்ட்டை ஈஸியாக நம்ம எடுக்கிறதுக்கு என்ன போடுவோம், equal to rand open bracket close bracket கொடுத்து என்டர் கொடுத்தோம்னா இந்த மாதிரி நம்மளுக்கு கம்ப்யூட்டர்லேயே ரேண்டமாக டாக்குமெண்ட்ஸ் கிடைக்கும். இப்போ நம்ம இந்த இங்கனக்குள்ளே இந்த மாதிரி டாக்குமெண்ட்டுக்கு நம்ம BULLETS வேணும் முன்னாடி அப்ளை பண்ணுறதுனா இந்த மாதிரி நம்ம செலக்ட் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இங்கே முடிச்சிட்டோம். அடுத்து என்டர் கொடுக்குறோன்னா அடுத்த BULLETS அங்கே உங்களுக்கு ஆட் ஆகிக்கிறோம். இப்போ நம்ம இங்கே வச்சுட்டு பேக் ஸ்பேஸ் கொடுத்தோம்னா இங்கே உள்ள டாக்குமெண்ட் மேலே போயிடும். இப்போ அதே மாதிரியே நீங்கள் இங்கே வச்சுட்டு என்டர் கொடுங்க, இங்கே ஒரு புல்லட் வந்துடும். இந்த இடத்துல முன்னாடி வச்சுட்டு பேக் ஸ்பேஸ் கொடுங்க, இது இங்கே போயிடும். இந்த மாதிரி நம்மளுக்கு டாக்குமெண்ட்ஸ்க்கு எப்படி BULLETS வந்து அப்ளை பண்ணுறதுங்கிறதையும் நம்ம பார்த்தாச்சு. ஓகே, நம்பரிங்ஸும் அதே மாதிரி தான். இந்த இடத்துல வச்சுட்டு நம்பரை சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ நம்பரிங் வந்து நம்ம 1 2 3 கொடுக்கணும் அப்படின்னா இதை செலக்ட் பண்ணோன்னா இங்கே பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் வந்து மாறிடுச்சு. அதுவே கரெக்டாக ஆர்டர் படி மாறிடும். ஓகே, இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். BULLETS AND NUMBERING புரிஞ்சிருச்சு அப்படின்னா ஓகே லைக் கொடுத்துருங்க. புரியலைன்னா கமெண்ட் பாக்ஸில் தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்ன என்னால் முடியுமோ அதை உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you.